எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் தானுங்க சாவித்திரி பேசுகிறேன். நம்ம கோயம்புத்தூர் சாவித்திரி தானுங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோ கொஞ்சம் என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்க, அதை பற்றி தான் வீடியோ போட்டிருக்கிறோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பேர்களெல்லாம் சொன்னீங்கன்னா வீடியோ கடைசியில் உங்கள் பேர்களெல்லாம் நாங்கள் படிப்போமுங்க. வாரணுங்க, மறக்காமல் வீடியோ பார்த்து போடுங்க. இது PrisCartoonுங்க.
அம்மா, என்னால் முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, உடம்பெல்லாம் வலிக்குது.
சரி கண்ணு மௌலி, அழுகாத தங்கம். என்னடா பண்ணுறது, திடீர்னு உனக்கு காய்ச்சல் வந்து இப்படி ஆகிப்போச்சு. இந்த டாக்டர் வேறு இன்னும் காணுங்களே. ஏனுங்க நர்ஸு, உங்கள் பேர் என்னங்க? என்னோட பேர் புனிதா. ஓகே மேம், நீங்கள் ரொம்ப அவளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு போகிறேன். அவள் கொஞ்ச நேரம் தூங்கட்டும். டாக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். நீங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணாமல் இருங்க, எல்லாமே சரியாயிடும்.
ஆ சரிங்க நர்ஸு. அந்த டாக்டர் பேர் என்னமோ கல்கடை கோபாலுங்கிறாங்க. என்னங்க பேர் வச்சுருக்காரு டாக்டர்? MBBS படிச்ச டாக்டர் இந்த மாதிரி பேர் வைப்பாங்களா?
ஏனுங்க மாமா, சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ரொம்ப முக்கியமாக இப்போ பேசாமல் இருங்களேன் கொஞ்சம். சார், அது அவங்களோட ஃபேமிலி நேம், ஸோ அதனால் அவங்க வச்சுருக்காங்க. நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
என்ன நேமோ.
ஓகே சார், டாக்டர் வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. நான் போய் அவங்களை கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஆ சரிங்க நர்ஸுமா, போய் உங்கள் டாக்டர் அதான் அந்த கல்லுக்கடை கோவாலா, அவரை வர சொல்லுங்க.
நான் தான் எனக்கு கல்லுக்கடை கோபால் பேசுகிறேனுங்க. நான் இப்போ ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்றேன், ஃபோனை வச்சிருங்க. ஏங்க டாக்டர், நீங்கள் தான் கல்லுக்கடை கோபாலுங்களா?
ஏனுங்க மாமா, சும்மாவே இருக்க மாட்டீங்களா? வாயை வச்சுட்டு இப்போ ரொம்ப முக்கியமாக்கு.
என்ன நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு டாக்டர் வந்திருக்கேன், அதுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், புரிஞ்சுதுங்களா? இதுக்கு தான் இந்த வில்லேஜ் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து அட்மிட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. ஏனுங்க யார் பார்த்து வில்லேஜுங்கிறீங்க? நாங்களும் பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறமாக்கு, புரியுதுங்களா? உங்கள் பேரை தான் நீங்கள் அப்படி சொல்லிக்கிறீங்க கல்லுக்கடை கோபால்னு. அதை தான் நான் கேட்டேனுங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது?
ஐயோ டாக்டர் சாமி, எப்படியாவது என் பிள்ளைக்கு ஜுரத்தை சரி பண்ணுங்க. ஏதோ இவர் பேசிகிட்டு இருக்காரு விடுங்க. அவருக்கு அப்படித்தாங்க விவஸ்தையே கிடையாது. எங்கே என்ன பேசணும்னு தெரியாதுங்க. நீங்கள் கொஞ்சம் என் பிள்ளை பாருங்க.
ஆ சரிம்மா, நான் பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க. நர்ஸ், அந்த ரிப்போர்ட்லாம் வந்துருச்சா? பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் அதை கொஞ்சம் கொடுங்க.
ஆ எஸ் டாக்டர், இதை பாருங்கள், இதுதான் ரிப்போர்ட்.
ஓ my God.
ஏன் டாக்டர், என்னாச்சு என்னாச்சு?
பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு Dengue Fever வந்திருக்கு. ரொம்ப மஸ்கிட்டோஸ் கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் வந்து அட்மிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆ ஐயோ ஐயோ, இப்போ என்னங்க டாக்டர் நான் பண்ணிட்டோம்? எனக்கு தலையே வலிக்குதே.
மா, இது சாதாரண நார்மல் ஃபீவர் தான். 1 வீக் இங்கே ட்ரிப்ஸ் கொடுத்தா எல்லாமே சரியாயிரும். Don't worry, ஓகேவா? 1 வீக் ஐயோ, என் உள்ள கையெல்லாம் வீங்கி போகுமே தங்கமே. ஓகே மௌலி, நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத, உனக்கு எல்லாமே சரியாயிரும். ஓகே, இப்போ ட்ரிப்ஸ் கொடுப்பாங்க, அப்படியே பேசாமல் தூங்கு. ஓகே
ஆ ஓகே டாக்டர்.
மௌலி கண்ணு, நீ ஒன்றும் கவலைப்படாத சாமி, எல்லாமே சரியாகி போயிடும், சரியா?
ம் சரிங்கப்பா.
ஏனுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு பிள்ளைக்கு சமைச்சு எடுத்துகிட்டு வரணுங்க. நீங்கள் இங்கேயே இருங்க, சரிங்களா?
ஆ சரிம்மா சரஸ்வதி, நீ போயிட்டு வா, நான் பிள்ளை பார்த்துக்கிறேன். அப்படியே உன்ற தங்கச்சியுமே அனிதாலையும் அனுப்பு ஆஸ்பத்திரிக்கு.
ம் சரிங்க, நான் வந்துடுறேன்.
ஏனுங்கப்பா, இன்னும் ஒரு வாரம் இங்கே தான் இருக்கணுங்களா? என்னால் இங்கே இருக்க முடியாதுங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போயிடலாங்கப்பா.
கண்ணு மௌலி, அப்படின்னு சொல்லக்கூடாது சாமி. இந்த காய்ச்சலுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் சரி பண்ண முடியாது கண்ணு. இங்கே தான் டாக்டருக்கு நர்ஸுக்கெல்லாம் இருக்கிறாங்க, ஊசி போட்டு சரி பண்ணி போடுவாங்க கண்ணு. அப்பா அம்மாலாம் எல்லாம் கூட தானே இருக்கிறோம். இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் அனிதாக்கா வந்துடுவா, கவினும் வந்துடுவா. சரியா?
ம் சரிங்கப்பா.
சரி கண்ணு, நீ பேசிகிட்டே இருக்காத, கண்ணை மூடி தூங்கு சாமி.
எனக்கு நீ எனத்துக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? எல்லாம் சரியா போகுமேடு, அழுகாத.
இல்லை சவிதா, எனக்கு மனசே சரியில்லை. புள்ள அப்படியே விளையாண்டு கிடப்பா. இப்போ காய்ச்சல் வந்து அப்படி படுத்துட்டு இருக்கிறா. தீபம் வைக்கலாம் சந்தோஷமா எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதுக்குள்ளே புள்ள போய் அட்மிட் ஆயிட்டா.
பெரியம்மா பெரியம்மா, நீ அழுகாத, அவளுக்கு எல்லாம் சரியா போகும். டெங்கு காய்ச்சல் எல்லாம் சீக்கிரம் அவளுக்கு போயிரு பெரியம்மா. நம்ம சீக்கிரமாக வந்து சாமி கும்பிட்டு நம்ம நாளைக்கெல்லாம் விளக்கு போடலாம்.
சரி கண்ணு கவினே, நீ சொன்ன மாதிரியே சீக்கிரமாக சரியாயிரும் உனக்கு அவளுக்கு. சரியா? சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இட்லியும் தக்காளி சட்னியும் அவளுக்கு பிடிக்கும், அதான் செஞ்சுருக்கேன். இப்போ போய் கொடுத்து போட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு நைட்டுக்கும் எதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ சரிக்கா, நீ இப்போ கொண்டு கொடு. அப்புறம் நீ ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு மாமாவை அனுப்பியிருப்பா. அவள் காலையிலேருந்து ஹாஸ்பிட்டல்லேயே உட்காந்துருக்கிறா பிள்ளைல. நான் போயிட்டு நைட்டுக்கு செஞ்சு அவளுக்கு எதாவது எடுத்துகிட்டு வரேன், சரியா?
ஆ ஆமாம், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நானும் கூட இருக்கேன். நான் மௌலி நான் பார்த்துக்குவேம்மா.
சரி கண்ணு, நீங்களாம் இருக்கிறீங்களா, எனக்கு என்ன கவலை? அவளுக்கு சீக்கிரமாக சரியாயிரும். எனக்கு என்ன இந்த பஸ்ஸு நீங்கள் ஆனால் எத்தனை நேரமாக வெயிட் பண்ணுறது? சரி, ஏதாவது கால் டாக்ஸியாவது பிடிச்சி போகல, டைம் ஆகுது, புள்ள பசி ஓடுறப்பாല്ലോ.
ஆ சித்தி இருங்க, நான் ஒரு டாக்ஸி இருக்கிறதுக்கு நான் புக் பண்ணிடுறேன்.
ஆ சரிங்க அன்னைக்கு சீக்கிரம் பண்ணுவாக்கலாம். ஏங்க நினைத்த அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நடக்கடிச்சு கூட்டிகிட்டு வந்தேன். கேப் இங்கே தான் நிற்பானா? அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வரமாட்டானாக்கு?
ஆமாம் சித்தி, அங்கே என்னமோ டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கு, அதனால தான் இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. பார்த்தீங்களா, பஸ் எல்லாமே எதுவுமே நிற்காம போகுது, என்னமோ ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அக்கா, நம்மளோட கேப் வந்துருச்சு, வாங்க நம்ம போய் ஏறிக்கலாம். அம்மா, எனக்கு ஃபீவர் குறைஞ்சிச்சுமா.
அப்படியே கண்ணே, ரொம்ப சந்தோஷம். ஏனுங்கப்பா திடீர்னு எப்படி காய்ச்சல் கம்மியாச்சுங்கப்பா? என்னமோ டெங்கு காய்ச்சல்னு சொன்னீங்க.
ஆடா அந்த குத்து ஏங்கன்னு கேட்குறேன். அந்த கள்ளுக்கடை கோபால்னு ஒரு டாக்டர் வந்தார்ல, அவர் ஏதோ ரிப்போர்ட்டை மாற்றி சொல்லிட்டாரான். நம்ம பாப்பாக்கு டெங்குவே இல்லையா, வெறும் வைரல் ஃபீவர் தான். ஆல்ரெடி நேற்று ட்ரிப்ஸ் போட்டாச்சு, இன்னைக்கு ட்ரிப்ஸ் போட்டு வீட்டுக்கு இன்றைக்கே கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டாரு. அதனால ஒரே ஜாலி தான் நம்மளுக்கெல்லாம். டெங்குவும் இல்லை ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போயிடலாம் இன்னைக்கு.
ஐயா, மௌலிக்கு ஒன்றும் இல்லை, டெங்கு இல்லை, நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாம், ஜாலி.
அப்பாடா, இப்போதாங்க மாமா எனக்கே உசுறு வந்துச்சு. சரி சரி வாங்க, அவளுக்கு இட்லியும் சட்னியும் கொண்டு வந்திருக்கோம், சாப்பாடு வச்சுட்டு நம்ம வந்த கேபையே புக் பண்ணியிருக்கிறோம், அதிலே போயிடலாங்க மாமா.
அம்மா அம்மா பசிக்குதுமா, இட்லி குடுமா.
அது தாரண கண்ணு.
அம்மா இட்லி ரொம்ப நல்லா இருக்குதுங்கம்மா, தக்காளி சட்னி நல்லா இருக்குதுங்கம்மா வாய்க்கு. இப்போதாங்கம்மா எனக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கே பிடிக்குது.
ஐயோ என்கிட்ட தங்கம், நீ ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்ததுலேருந்து அம்மாவுக்கு மனசே சரியில்லடா. இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. சரி சரி வாங்க, இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் ஃபுல்லாக தீபமெல்லாம் ஏற்றிடலாம், எல்லாம் சரியாக போகும்.
ஏனுங்க மச்சான், நீங்கள் போய் சீக்கிரம் பில்லை கட்டிட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம சட்டு புட்டுன்னு கிளம்பிடலாம்.
ஆ சரி சரி தாத்தா, நான் போகிறேன்.
சரி அனிதா, கவின்னு ரெண்டு பேரும் மௌலி பார்த்துக்கோங்க. நானுமே சித்தியும் போய் விளக்கெல்லாம் எடுத்து வைக்கிறோம். இன்னைக்கு நைட்டு தீபம் வைக்கணும்ல.
ஆமாம் ஆமாம், எப்படியும் கடவுள் புண்ணியத்தில் பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக போச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். நம்ம போய் டக்கு டக்குன்னு ஜோலி பார்க்கலாம் வாக்கா. பெரியம்மா நீங்கள் போங்க, நான் வந்து மௌலி பார்த்துக்குவேன்.
ஓகேம்மா, எனக்கு கொஞ்சம் படிக்கிறது இருக்குது, நான் போய் கொஞ்சம் படிக்கிறேன். எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குமா. நான் சரிங்க அனிதா, பாவம் நீ 2 நாள் ஆஸ்பத்திரி கலைஞ்சிட்ட, நீ போய் படிப்போ.
எனக்கு விளக்கெல்லாம் வச்சாச்சு, கோலம் ஒன்று ஓட்டு விட்டோம்னா அப்புறம் அவ்வளோதான், முடியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரிங்கன்னு சவிதா, நீ ஒரு கோலத்தை போட்டு விடு. சவிதா, கோலத்தில் அடிச்சுக்கிறதுக்கு ஒன்று யாரும் அடிச்சுக்க முடியாதாக்கு. கோலம் அவ்வளோ ஜோராக இருக்குது பிள்ளை. விளக்கெல்லாம் கூட நீயே வச்சிட்டியா? Super super.
ஆமாக்கா, என்னை விட நீயும் நல்லா போடுவீங்க கோலம். சின்ன வயசில் நம்ம இடத்துக்கு சண்டையே வருமே, கோலத்துக்கு மார்க் போட்டு விளையாண்டுருப்பேன், ஞாபகம் இருக்குதா உனக்கு?
ம், அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் நீ தான் என்னை விட நல்லா போடுவியாக்கு கோலம்.
அக்கா அங்கே வாருக்கா, கண்ணம்மக்கா வாராங்க. அதான் நாங்கள் நம்ம பக்கத்து வீட்டு கண்ணம்மக்கா எங்கேயோ ஊருக்கு போயிருந்தாங்கல்ல, வந்துட்டாங்களா டக்குது.
அட ஆமாம் பிள்ளை, கண்ணம்மக்காத. ஹலோ லேடிஸ், எப்படி இருக்கீங்க?
ஏக்கா இது என்னக்கா கூத்து? இந்த அம்மா என்ன இப்படி வந்திருக்கு? இது எங்கேயோ வெளிநாடு தானே போயிட்டு வந்தது, ஆளே மாறி வந்திருக்குது.
எனக்கும் அதான் தெரியல சவிதா, இந்த அம்மா பார்த்தா எனக்கு தலையே சுத்துதுடி. எப்படி போன பொம்பளை எப்படி வந்து நிற்கிறா பாத்தியா? ஏன்னா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் நேற்று தான் வந்தேன் சுவிட்சர்லாந்துலேருந்து. உங்களுக்கெல்லாம் நான் ஒன்றும் வாங்க முடியல, நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன். அப்புறம் என்னது இது அசிங்க அசிங்கமாக என்னமோ பண்ணி வச்சுருக்கீங்க, கலர் பொடியெல்லாம் கொட்டி வச்சுருக்கீங்க.
என்னது கலர் பொடியை கொட்டி வச்சிருக்கிறோமா? இன்னைக்கு கார்த்திகை தீபம் தெரியுமா? நீங்கள் கண்ணம்மாக்கா தானா? என்ன வித்தியாசமாக இருக்கிறீங்க? அக்கா அக்கா கொஞ்சம் சும்மா இருக்கா, சண்டை போடாத.
நீ சும்மா இருக்கிறா சவிதா, பேச்சு பேசுகிற மாதிரி கலர் பொடியை கொட்டி வச்சிருக்கிற மாமா. என்னமோ இவ ஃபாரின்லேயே பிறந்து வளர்ந்து அங்கேயே இருந்த மாதிரி பேசுகிற. இந்த பில்டப்பெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத தெரிஞ்சுட்டா? இங்கே சாணி வச்சுட்டு இருந்தா நீ உடனே ஃபாரின் போனால் பெரிய பீட்டோடையாக்கு. நல்ல நாள் அதுவுமே கார்த்திகை தீபம் வச்சு கோலம் போட்டிருக்கிறோம். ஒரு நல்ல வார்த்தை சொல்லாமல் என்னமோ பேசுகிறா, கலர் பொடியை கொட்டி வச்சிருக்கிறோம் மாமா. ஏய் என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுகிற குண்டு பூசணிக்கா? ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க. யாரை பார்த்து நீ குண்டு பூசணிக்கானே? பொடி இஞ்சி தின்ன குரங்கு. ஆ என்ன அடிச்சிட்டா இவ, அடிச்சிட்டா. ஏண்டி என்ன அடிக்கிற? ஏண்டி சாவித்ரி, எதுக்குடி என்ன போட்டு அடிக்கிற?
அடாடாடாடா, இப்போ தான் சாவித்திரின்னு தெரியுதாக்கு. இத்தனை நம்ம குண்டு பூசணிக்கான்னு சொன்னேன், இப்போ எங்கே போச்சு உன்னோட ஸ்டைலான பேச்சு, உன்னோட ஸ்டைலு பந்தா எல்லாம் எங்கே போச்சு? அதுக்கு தான் மண்டையில் நாலு போட்டால் எல்லாம் தெரியுது.
என்ன மன்னிச்சிரு சாவித்ரா. இல்லை இல்லை, சாவித்ரி. அப்புறம் உன் பேர் என்ன, சவிதாவா? அதே கொஞ்ச நாள் வெளியூர் போயிருந்தேனா, அதனால அங்கே பழகின மாதிரி இங்கேயும் பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. ஏக்கா, நீ போட்ட போட்டில் தெரிஞ்சிருச்சு போல இருக்குது. இங்கே பேரு, வீட்டுக்கு வந்தோமா நல்ல விதமாக பேசணுமான்னு போனோமான்னு தெரிஞ்சுதா? இந்த கோயம்புத்தூர்காரிகிட்டலாம் வச்சுக்கிட்டேன் அவ்வளவுதான். எகிரி எகிரி. ஆமாம், இந்த குண்டு பூசணிக்கா குண்டு பூசணிக்கான்னு சொன்னேன் கெட்ட கோவம் வந்து கூட எனக்கு தெரிஞ்சுதா? நடை கட்டு. ஐயோ நான் சாமி, நான் கிளம்புறேன். அந்த பயம் இருக்கட்டும், கிளம்பு.
சரி சரி விடுக்கா, அவங்க போட்டோம்.
ஆமாம்மா, நான் தான் இவளை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறேன் கூடாம. கிளம்பு கிளம்பு. அப்பா கிளம்பிட்டப்பா. ஒரே நெகட்டிவ் வைப்பு இங்கே வந்துட்டு போனதுலேருந்து. இவளுக்கெல்லாம் எதுக்கு வர்றாளுன்னே தெரிய மாட்டேங்குது. வர வேண்டியது, தீட்டோட வேண்டியது, போக வேண்டியது. இருக்கிறவளை பார்த்தா எப்படி இருக்குது இவளுக்கெல்லாம்? சரி சரி விடுக்கா. அதான் நீ விட்ட அடியில் அவ பறந்துட்டா. பாவம். இவளுக்கெல்லாம் விடக்கூடாது சவிதா. விட்டோம்னா நம்ம தலைமையில ஏறி உட்காந்துக்குவாளுங்க. அப்பப்போ நல்லா கேட்டு விட்டுறோம் நமக்கு. அப்போ தான் அடக்கி வாசிப்பாளுங்க. சரி சரி வாக்கா, உள்ளே போய் தீபம் வைக்கல, டைம் ஆயிடுச்சு.